அதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வாக உலக தமிழாராய்ச்சி மன்றத்தினுடைய ஆய்விதழ் வெளியிடப்பட்டது. இது குறித்த சிற்றுரையை வழங்க இந்த நூலை தொகுத்திருக்கக்கூடிய நமது ஐயா வி முருகன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அமைச்சர் அவர்கள் விடைபெறுகிறார்கள். அவர்கள் இருவருக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் ஐயா அவர்கள் விடைபெறுகிறார்கள். உலக தமிழாராய்ச்சி மன்றத்தின் மணி விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்துரை வழங்கி வழிகாட்டுதல்களையும் அளித்த கோவி செழியன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நண்பர்களே, அண்ணா இங்க கொஞ்சம் தொடங்க. மேடையில் இருக்கிற நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நாம மிகுந்த நேரம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். எனவே வாழ்த்துறைகளை மிகச் சுருக்கமாக அமைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் சொன்ன மாதிரி பதினொன்றரை மணிக்கு நம்ம அடுத்த அரங்கம் தொடங்கி இருக்க வேண்டும். இப்பொழுது முருகன் அவர்கள் அடுத்த இதழ் குறித்த தொகுப்பு பணிகளை குறித்த செய்திகளை சுருக்கமாக வழங்குவார்.
அமைச்சர் பெருமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். காலம் கருதி ஒரு ஐந்து நிமிடங்களில் என்னுடைய உரையை நான் வாசித்து முடித்து விடுகிறேன். I A T R Journal of Tamil Culture என்னும் இந்த ஆய்விதழ் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நியூசிலாந்திலிருந்து தென்கிழக்கு தூரக்கிழக்கு நாடுகளின் ஊடாக ஐரோப்பாவை உள்ளடக்கி கனடா வரை விரிந்து பரவியுள்ள தமிழ் மக்களிடையே ஒரு இலக்கிய பண்பாட்டு பாலமாக அமைய வேண்டும் என்பது எங்கள் விழைவும் அவாவும் இலக்குமாகும். தாய் தமிழ்நாட்டின் உயராய்வு நிறுவனங்களில் நிகழ்ந்துள்ள நிகழ்ந்து வரும் தரமான ஆய்வுகளையும் ஆய்வு முடிவுகளையும் உலகார்ந்த அறிவு வெளிக்கு அறி அறிதலுக்கும் நுகர்வுக்கும் துய்ப்புக்கும் துலங்கலுக்கும் கொண்டு செல்வது இவ்வாய்வுதழின் தலையான தலையாய நோக்கங்களில் ஒன்றாகும். இவ்வகையில் எங்களுடைய I A T R Journal of Tamil Culture Xavier Thaninayaka அடிகளாரின் தம் தனிநாயக அடிகளாரின் தமிழ் கல்ச்சர் என்ற முன்னோடி ஆய்வுதழின் தொடர்ச்சியும் புத்துயிர் பாக்க புத்துயிர் பாக்கமுமாகும்.
ஐயா, ஊடக நண்பர்கள் அரங்கத்தில் இருப்பவர்கள் அமைதியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருள் கூர்ந்து ஊடக நண்பர்களும் அருள் கூர்ந்து அமைதியாக இருக்க வேண்டும்.
அடிகளாரின் ஆய்விதழுக்கு யமனோவும் பரோவும் பிலியோசாவும் ஆண்டரோவும் குய்ப்பரும் சுலபலும் கைம் ராபினும் ஆஷரும் மாரும் குரோவும் ஹார்ட்டும் எனப்பட்ட பன்னாட்டு பெரும்பெயர் புலமையோர் வழங்கிய கட்டுரைகள் சென்ற நூற்றாண்டில் தமிழக தமிழ் கல்வியையும் தமிழாய்வையும் தமிழ் அறிவு வெளிக்கு அப்பால் கொண்டு சென்றவை. இக்கட்டுரைகளே பன்னாட்டு பல்கலைக்கழகங்களில் தமிழ் குறித்த ஆர்வமும் புரிதலும் ஈடுபாடும் முகிழ்க்க கால்கோள் இட்டவை என்பது அழுத்தமாக பதிவு செய்யப்பட வேண்டிய வரலாற்று தரவாகும். இந்த அடித்தளத்தில் நின்றுதான் பன்னாட்டு தமிழாய்வு இன்று ஓரளவேனும் உயிர்ப்புடன் இயங்கிக் கொண்டிருப்பதை காணலாம். அடிகளாரின் தமிழ் கல்ச்சர் ஆய்விதழுக்கு மீட்டுயிரளித்து உலக தமிழ் அறிஞர்களிடையே உலவவிட வேண்டும் என்ற எங்கள் நோக்கம் இரண்டு பரிமாணங்களை கொண்டது. இந்த இரண்டு பரிமாணங்களை தாங்கியே எம்முடைய I A T R journal of Tamil culture வெளிவருகிறது. இடையறாது வெளிவரும் ஏட்டுருவ ஏட்டுருவிலும் இணைய வடிவாகவும். முதல் பரிமாணமாவது தமிழர்களுடைய அறிவு செல்வங்கள் மிகவும் அரியவை, மிக தொன்மையானவை, வேறெங்கும் காண கிடைக்காதவை. இவை உலக மக்களிடையே மக்களிடையே பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும். உலக பெரும் நீரோட்டத்தில் சென்று கலக்க வேண்டும். தொல்காப்பியமும் சங்க பணுவல்களும் திருக்குறளும் முழுமையாக விரிவாக அறிவியல் அணுகுமுறை சார்ந்து உலக மக்களுக்கு அறிமுகம் செய்யப்படல் வேண்டும். இதற்கான முன்னெடுப்பை செய்தவர் தனிநாயக அடிகள் தனி மனிதராக. இதன் தொடர்ச்சியே எங்கள் I A T R journal of Tamil culture என்பது. இரண்டாவது பரிமாணம் ஒப்பியல் அணுகுமுறை. இது மிகவும் முக்கியமான ஒன்று. எம்முடைய இதழ் முழுவதும் இழையோ இழையோடியதாக இருக்கும் இந்த இந்த திறனாய்வு அணுகுமுறை. நம்மால் மிகவும் பிழைபட புரிந்து கொள்ளப்பட்ட திறனாய்வு அணுகுமுறையும் இதுவே ஆகும். ஒப்பியலாவது எதிலெல்லாம் எவ்வாறெல்லாம் மற்ற அனைவரையும் விட நான் சிறந்தவன், ஒப்புயர்வற்றவன் என நிறுவுவதல்ல. மாறாக உலக இலக்கிய பேரியாற்றுக்கு என் பங்களிப்பு என்ன என்பதை தரவுகளுடன் விளக்கப்படுத்துவதே ஒப்பியல் திறனாய்வாகும். நான் எவ்வாறு தனி தனித்த தீவாய் ஒதுங்கிவிடாது உலக பெரும்பரப்புக்கு செழுமையூட்டும் ஒரு பேரியாற்றின் பிடிக்க பிரிக்க முடியாத கிளையாராய் உறுப்பாய் திகழ்கிறேன் என்பதை காட்சிப்படுத்துவதாகும். இவ்வாறான ஒப்பியல் ஒப்பியல் கருத்தியலுக்கு அடித்தளமாக அமைபவையான யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதும், யாதானும் நாடாமால் ஊராமால் என்பதும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதும், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்பதும் நமது கொடையாகும். இதனையே மேலை கருத்தியல் literature is one just as humanity is one என புகழும். எமது இவ்வணுகுமுறையே எமது ஆய்விதழின் அனைத்து கூறுகளிலும் ஊடுருவி பரவி காணப்படும். எடுத்துக்காட்டாக தொல்காப்பியம் என்னும் பெரும்பெயர் மொழியியல் பணுவல் எவ்வாறெல்லாம் உலகிய மொழியியல் மரபுகளோடு ஒன்று கலந்து அம்மரபுகளை செழுமைப்படுத்த வல்லது என காட்டுவோம். எவ்வாறு எம் சங்க சான்றோரின் அகப்புற கருத்தியல் விவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் எய்ராஸ் என்றும் லோகோஸ் என்றும் சன் பிரின்சிபிள் மூன் பிரின்சிபிள் என்றும் கசிவிறக்கம் ஆகியுள்ளது என்பதை விளக்கப்படுத்துவோம். இவ்வாறாக உறவு பாலங்களை கட்டமைப்பதன் வழியாக எம் மொழி இலக்கியங்கள் உலக பல்கலைக்கழகங்களின் மொழி இலக்கிய ஆய்வு செயல்பாடுகளில் ஒரு பங்குதாரராக இணைய இயலும். எமது ஆய்விதழின் உள்ளடக்கம் பன்னாட்டு தமிழறிஞர்களின் கட்டுரைகளாகவும் எமது ஐஏடிஆர் மாநாட்டு கருத்தரங்கு கட்டுரைகளாகவும் அமையும். எம் இதழ் ஓர் இருமொழி ஆங்கிலம் தமிழ் இதழாக வெளிவரும். இறுதியாக அடிகளாரின் தமிழ் தமிழ் கல்ச்சர் தமிழ் கல்ச்சருக்கு நேர்ந்த விபத்து எமக்கும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதை நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இதற்காக எம் ஆய்விதழ் பெயரில் வங்கியில் கார்பஸ் ஃபண்ட் எனப்படும் ஒரு தொகுப்பு நிதியை உருவாக்கி அதில் ஈட்டும் வட்டியின் மூலமாக ஒரு தன்னிறைவு செல்ஃப் சஸ்டெய்னிங் இதழாக இவ்விதழ் வெளிவரும். சிறு அளவாக நூற்றி ஐம்பது முதல் இருநூறு
ஐயா, ஒரே நிமிடம். ஐயா, நமது நமது அரங்கத்தில் வந்து கலந்து கொண்டிருக்கிற பேராளர்களும் ஊடகவியல் நண்பர்களும் சற்று அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் இருங்க, ஒரு சின்ன பத்து நிமிடத்துக்கு பிறகு இடைவெளி இருக்கிறது. பேராளர்கள் உறுதியாக பேச வேண்டாம், அருள் வந்து இருக்கையில் அமர்கிறது. ஆனா முடிச்சு
சிறு அளவாக நூற்றி ஐம்பது முதல் இருநூறு வாழ்நாள் உறுப்பினர்களை சேர்ப்பது இந்நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான வழிமுறையாக இருக்கும். இதற்கான சிறுதுளி சிறுதுளி தொடக்கமாக நான் எனது வாழ்நாள் உறுப்பினர் கட்டணமான ரூபாய் பத்தாயிரத்திற்கான காசோலையை தலைவரிடம் வழங்குகிறேன்.
அதுக்கு நன்றி சார். ஐயா,
இதைத் தொடர்ந்து அமெரிக்கா அமெரிக்காவில் உள்ள ஐஏடிஆர் பிரான்ச் ஆனது ஒரு லட்சம் ரூபாயை இந்த ஆய்விதழ் நடத்துவதற்காக வழங்குகிறது. இது ஒரு இது ஒரு பெருவெள்ளமாக மாறும் என்ற நம்பிக்கை எனக்கு நிரம்ப உள்ளது. நன்றி, வணக்கம்.